அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். வ பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கிதாபிஹில் மஜீத், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத் ஃபஇன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வகத் வஉத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹு தாலா அடிக்கடி எங்களுக்கு உபதேசம் செய்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை ஜனாசாக்களை வழி அனுப்புகின்ற போது ஏற்படுத்துகிறான். இயல்பாக மனிதர்கள் மரணிக்கின்ற சந்தர்ப்பங்களிலே அப்படியான உபதேசங்கள் ஒரு வகையாக எங்களுக்கு தரப்படுகின்றன. அப்படி தரப்படுகின்ற ஒரு வசனம் குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுகித்தே தீரும். யாரும் இந்த உலகத்தில் மரணத்திலிருந்து தப்ப முடியாது. மறுமையில் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்களோட செயல்களுக்கு பொருத்தமான கூலிகள் வழங்கப்படும். அந்த கூலிகளை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் மரணத்தை மனிதர்கள் உலகத்திலே சந்திக்கிறார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அந்த செய்தி எங்களுக்கு நினைவுபடுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. எங்களை விட்டு இன்று மரணித்து செல்லுகின்ற சகோதரர் சென்ற வாரம் எங்களோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு எங்களோடு சக வா வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சக மனிதர் சகோதரர், அவர் இன்று எங்களை விட்டு பிரிந்து செல்கிறார். அந்த பிரிவு எங்களுக்கு எத்தனையோ செய்திகளை சொல்லுகின்றன. அவர் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்துவிட்டு பிரிந்து செல்லுகிறார் என்பது ஒரு செய்தி. அவர் நேரம் தவறாமல் தொழுகின்ற ஒரு மனிதர். தொழுகை நடத்துவதற்கு யாரும் இல்லை என்றால் அவர் முன்னே சென்று தொழுகை நடத்துவார். அவருக்கு பின்னால் நான் தொழுதிருக்கிறேன். அவர் இனிமையான குரலிலே அல் குர்ஆனை ஓதி தொழுகை நடத்துவார். அவருடைய பிள்ளைகளை, வாலிபர்கள் பற்றி தற்போது பள்ளிவாசலிலே ஹசரத் அவர்கள் குறிப்பிட்டார்கள். தன்னுடைய வாலிப பிள்ளைகளை அவர் சிறந்த முறையிலே வளர்த்திருக்கிறார். நல்ல ஒரு குடும்பத்தை நடத்தியிருக்கிறார். அவர் மிகவும் அமைதியான சுபாவமுடையவர். நடந்து போனால் புல்லும் சாகாது என்று சொல்லுவாங்களே, அப்படி அமைதியாக யாருக்கும் தொந்தரவில்லாமல் வாழ்ந்தவர். அவருடைய ஜனாசாவின் போது இங்கு வருகை தந்திருக்கின்ற இவ்வளவு திரளான மக்கள் அவருடைய மரணத்துக்கு சாட்சி சொல்கிறார்கள். இதுவெல்லாம் அந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுத்த அருள்கள். அவற்றோடு அவர் எங்களை விட்டு விடை பெற்றிருக்கிறார். அவரை அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும். அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். அவருடைய குடும்பத்தவர்களுக்கு ஆறுதலை அல்லாஹ் வழங்க வேண்டும். அவர்களுடைய பொறுமைக்கும் நிறைவான கூலியை அல்லாஹ் கொடுக்க வேண்டும். மறுமையிலே அவரை மன்னித்து ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சுவனபதியிலே அவரை அல்லாஹ் நுழைவிக்க வேண்டும். இதெல்லாம் அவருக்காக நாங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை, துவா.
அந்த துவாவை மனமாற செய்து கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை ஒரு செய்தியை சொல்வதற்காக பயன்படுத்திக் கொள்கிறேன். இந்த ஜனாசா அடக்கப்படுகின்ற சந்தர்ப்பம் சாதாரணமாக இயற்கையாக ஒரு மனிதர் மரணித்து அவர் எங்களை விடு விடைபெற்று செல்லுகின்ற போது வருகின்ற ஒரு சந்தர்ப்பம் மாதிரி அல்ல. பள்ளிவாசலிலே ஹசரத் அவர்களும் குறிப்பிட்டார்கள், இது ஒரு சோதனையான ஜனாசா நல்லடக்கம். எதிர்பாராத வகையிலே மரணம் சம்பவித்து அந்த மரணத்தை எல்லோரும் கவலையோடு பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே அவருடைய ஜனாசாவை நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா சோதனைகளை பலவிதமாக இந்த உலகத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறான். சோதனைகள் வருகின்ற போது சோதனைகள் எப்படி வருகின்றன, அவற்றால் என்ன பாதிப்புகள் நடைபெறுகின்றன என்று நாங்கள் பேசிவிட்டு செல்கிறோம். ஆனால் அதற்கு அப்பால் சோதனைகளினூடாக அல்லாஹ் இந்த சமூகத்தோடு பேசுகிறான் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதை இந்த சோதனைகளிலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு சோதனைகளை அல்லாஹ் வைத்து அந்த சோதனைகள் மூலமாக எவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா நபிகளாருக்கும் அன்னாரின் தோழருக்கும் கற்பித்தான். சூரத்து தௌபாவிலே அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் வருடத்தில் ஒரு முறையோ இருமுறையோ சோதிக்கப்படுகிறார்கள். அஃபலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபி குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன் சும்ம லா யத்தூபூன வலா ஹும் யத்தக்கரூன். வருடத்தில் ஒரு முறை இருமுறை சோதனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவர்கள் அந்த சோதனைகளிலிருந்து படிப்பினை பெற்று தங்களுடைய வாழ்வை திருத்தி அல்லாஹ்வுடைய பாதைக்கு அவர்கள் திரும்பி வரக்கூடாதா, வரமாட்டார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்படியான ஒரு சோதனை பற்றி இந்த ஜனாசாவிலே உங்களோடு கலந்து கொள்வதற்கு ஜனாசாவின் சொந்தக்காரர்களுடைய அனுமதியோடு நான் சில விஷயங்களை உங்களுக்கு முன்னால் பேசலாம் என்று நினைக்கிறேன். சகோதரர்களே, இன்று ஒரு சோதனை உலகத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது என்னண்டா, விளையாட்டு, கேளிக்கை, பொழுதுபோக்கு. இது உச்ச கட்டத்துக்கு சென்றிருக்கிறது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இன்னமல் ஹயாத்து துன்யா லாஇபுன் வலஹுன் வஸீனத்துன் வதஃபாஹுரும் பைனக்கும் வதகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். உலக வாழ்க்கை என்பது விளையாட்டு, கேளிக்கை, பொழுதுபோக்கு, பெருமை, வீண் பெருமை, சொத்து செல்வங்களை அதிகரித்துக் கொள்ளுகின்ற போட்டி, இப்படிப்பட்ட ஒன்றாக பலர் இந்த வாழ்க்கையை கருதி நிற்கிறாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். விளையாட்டு கேளிக்கையை பற்றியே அல்லாஹ் அப்படி சொல்கிற நேரம் பலர் வாழ்க்கையை பொழுதுபோக்காக விளையாட்டாக எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விளையாட்டு அவங்களோட போகுது. அண்மை காலத்தில் நான் எந்த சம்பவத்தையும் எந்த நபரையும் குறித்து பேசவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் பேசுவது பொருத்தம் என்பதனால் பேசுகிறேன். அண்மை காலமாக விளையாட்டு ஃபன் என்றது உசுறுகளை வாங்குகிற ஃபன்னாக மாறிக்குது. அது எங்கெங்கே எப்பெப்ப எப்படி நடந்ததுன்றதையெல்லாம் நான் இங்கே விப விவரமாக சொல்லலை. அது இந்த ஊரில் வாழ்கிறவங்களுக்கும் எங்களுக்கு தெரிந்த பல ஊர்களில் நடந்த சம்பவங்களை கேட்குறவங்களுக்கும் அந்த உண்மை தெரியும். இப்போ இப்போ விளையாட்டு வளர்ந்து கொண்டு போகுது, ஃபன் வளர்ந்து கொண்டு போகுது, உசுறுகளுக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற விதமாக. அப்படி ஆபத்துகள் ஏற்படுகின்ற போது மௌத்தாகினவரை என்ன செய்ய அல்லாட ஏற்பாடு அப்படின்னு சொல்லி அடக்கிட்டு போகிறதா? அடக்கோணும், மௌத்தானவருக்கு துவா செய்யணும், அவருடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கணும், மனமுருகி கேட்க வேண்டும், அவருடைய சுவர்க்கத்துக்காக அல்லாவிடம் மன்றாட வேண்டும். அதெல்லாம் ஒரு விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சம்பவம் நடைபெற்றது. சஹாபாக்கள் ஒரு கூட்டத்தினர் ஒரு பயணத்திலே இருந்தார்கள். அவர்களில் ஒருவருக்கு குளிப்பு வாஜிபாகியது. குளிக்க வேண்டும், ஃபர்லான குளிப்பு. அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவர் தயமும் செய்து தொழுது கொள்ளலாம். அங்கிருந்த சஹாபாக்கள்ல ஒரு ஒருவர் அவர் குளித்துத்தான் ஆக வேண்டும், தயமும் செய்ய செய்ய இயலாது என்று வற்புறுத்தினார். அதன் விளைவாக அவர் குளித்தார். நோய் கடுமையாக இறந்து போனார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சம்பவத்தை கேட்டுவிட்டு என்ன செய்ய அல்லாட ஏற்பாடுன்னு சொல்லலை. இது நல்லா கவனிச்சு கொள்ளணும். நீங்க அவரை கொலை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க அவரை கொலை செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சகோதரர்களே, நான் திரும்பவும் சொல்றேன், இந்த ஜனாசா அடக்கப்படுற சந்தர்ப்பத்தை இந்த செய்தியை சொல்றதுக்காக நான் பயன்படுத்துறேன். எந்த சம்பவத்தையும் எந்த மனிதரையும் நான் மனசுல வச்சுக்கொண்டு பேசல. இது பாடம் படிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். அதனால் இந்த விஷயத்தை சொல்லுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் சஹாபாக்களை பார்த்து ஒரு வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக செய்ய வேண்டிய கடமையை அவங்க பிள்ளையா செஞ்சு அதால ஒரு உயிராபத்து வந்த போது அவர் நல்ல வேலை தானே செஞ்சாரு, அல்லாஹ்வுக்கு பயந்து குளித்து தொழ வேண்டும் என்று அப்படித்தானே யோசிச்சாரு ரெண்டு ரசூலுல்லாஹ் பார்க்கல. மார்க்கத்தை கஷ்டப்படுத்தி அந்த மனிதருடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தினது ஒரு கொலை என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஃபன்னுகள் வளர்ந்துக்கிண்டு போய் இப்படியான சம்பவங்கள் அடிக்கடி நடக்குது என்று சொன்னா இதை இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்குமா? இது இந்த ஊருக்கோ அல்லது வேற ஊர்கள் நடந்தா அந்த ஊர்களுக்கோ ஒரு இழுக்கு இல்லையா? மார்க்கத்தை சுமந்து கொண்டு வாழ்ற எங்களுக்கு இதுல ஒரு பாடம் தேவையில்லையா? சமூகமாக சேர்ந்து இப்படியான விஷயங்கள் சமூகத்தில் நடக்காமல் இருப்பதற்கு சட்ட ரீதியாகவும் ஒழுக்க ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் சமூகம் ஒன்று சேர்ந்து எடுக்க வேண்டிய தீர்மானம் என்ன, நடவடிக்கைகள் என்ன என்பதை யோசிக்காம நாங்க மையத்துகளை அடக்கிட்டு துவா செஞ்சுட்டு போக இயலாது. இதுதான் நான் இந்த இடத்திலே சொல்ல விரும்புகின்ற செய்தி. இது ஒரு சீரியஸான விஷயம். மீண்டும் நான் சொல்லுகிறேன், எந்த சம்பவத்தையும் எந்த மனிதர்களையும் மனதிலே வைத்துக்கொண்டு இதை பேசல. ஜனாசா உங்களுக்கு தெரியும், இங்கே இந்த ஊரில் பல ஜனாசாக்களை நாங்கள் அடக்கிக்கிறோம். சில ஜனாசாக்களில் திரளான மக்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. எப்படியான சந்தர்ப்பங்கள்ல அது நடந்திருக்கு தெரியுமா? சோதனையான மௌத்துகள் வருந்த வந்த போது திரளான மக்கள் மிகவும் கவலைப்பட்டு இந்த ஜனாசாவிலே கலந்து கொண்ட பல சந்தர்ப்பங்களை இந்த ஊரில் நாங்கள் கண்டிக்கிறோம். அப்படியான ஒரு சந்தர்ப்பம் இந்த ஜனாசாவுக்குரிய சந்தர்ப்பமாகவும் இருக்கிறது என்பதனால் நான் இந்த உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனவே எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. இந்த சோதனையிலே அல்லாஹ் எங்களுக்கு ஒரு செய்தி வைத்திருக்கிறான். அது என்ன செய்தி தெரியுமா? ஃபன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் மண்ணை போடுதுன்றது மட்டுமல்ல, அவங்க அவங்களோட வாழ்க்கையில மண்ணை போடுறது அது ஒரு விஷயம், மற்றவரோட உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்துறன்றது மிக சீரியஸான விஷயம், மிக சீரியஸான விஷயம். அப்படியான ஒரு நிலைக்கு ஒரு சமூகத்துல விளையாட்டும் கேளிக்கையும் வளர்ந்து கொண்டு போறது ஓ சரியா? அதை சகிச்சுக்கிட்டு இருக்கேலுமா? நிறைய பேர் வாகனம் ஓட்டுறாங்க தான், இன்னும் எத்தனையோ வேலைகளை செய்யறாங்க தான். பொறுப்புள்ளவங்க அவங்க எவ்வளவு தூரம் ஓடினாலும் எவ்வளவு காலம் ஓடினாலும் அவங்களால அவங்களுக்கோ அவங்களோட வாகனத்துக்கோ இன்னொரு மனிதருக்கோ எந்த பிரச்சனையும் வாரதில்லை. பொறுப்பற்ற விதமாக இதை ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொண்டு ரோட்ல போற வார நேரம் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கிறது என்றதுதான் இங்க நாங்க காண்ற உண்மை. இந்த உண்மையை தட்டி கழிச்சிட்டு போக இயலாது, மையத்தை அடக்கிட்டு மறந்துட்டு போக இயலாது, துவா செஞ்சுட்டு போக இயலாது. இதை அல்லாட ஏற்பாடு தான் என்று சொல்லி அல்லாட தலையில கட்டிட்டு போக இயலாது. ஒரு சமூகத்திட எழுச்சியையும் வீழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பின்னடைவையும் அவர்களுடைய வெற்றியையும் தோல்வியையும் அந்த சமூகத்தின் தலையிலே தான் நல்லா வைத்திருக்கிறார். அவங்க தான் அதுக்கு பொறுப்பு. அந்த பொறுப்பை சிந்திக்காம இந்த சமூகம் வாழக்கூடாது. எனவே அண்மையில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்திருக்கிறது என்றால் அது ஒரு எலாமிங், அது ஒரு எலாமிங் எங்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்குது. சமூகம் பிழையான ஒரு திசையில போகுது, அவசரமா சீரியஸா அட்டென்ட் பண்ணுங்க, முக்கியஸ்தர்கள் கூடுங்க, இதை பத்தி பேசுங்க, இதுக்கு சட்ட ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் ஒழுக்க ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் என்ன மாதிரியான ஒரு ஏற்பாட்டை செய்யலாம் என்றதை சிந்திங்க என்றதுக்கான மெசேஜ் தான் இந்த சோதனையில இருக்குது. சோதனைகளினூடாக நபிமார்களுக்கு பிறகு அல்லாஹ் மனிதர்களோடு மனித சமூகத்தோடு பேசுகிறான். நபிமார்களோடு வஹி நின்று விட்டது. ஆனா அல்லாஹ் பேசுற பாஷையை அல்லாஹ் மாத்திக்கிறான். வஹி அல்ல, சோதனைகள். இன்று உலகத்தில் எத்தனையோ சோதனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாலு பேர் கூடுற நேரம் பேசிட்டு போறாங்க. அந்த சோதனையை ரீட் பண்ணி அதுல என்ன பாடம் இருக்குது, அல்லாஹ் சொல்ற மெசேஜ் இருக்குது, குர்ஆன்ட சுன்னாட பார்வையில அந்த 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 மெசேஜ் என்ன, நாங்க என்ன எடுத்துக்கொள்ளணும், என்ன என்ன மாற்றத்தை எங்கள்கிட்ட கொண்டு வரணும் என்று சிந்திக்காம போறதுனால இந்த சமூகத்தில் எந்த மாற்றமும் வராது. இந்த உண்மையை இந்த சந்தர்ப்பத்திலே ஜனாசாவின் சொந்தக்காரர்களுடைய அனுமதியோடு உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது யாருடனும் திரும்ப சொல்றேன், கோவத்தில் அல்லது ஒத்தர ஒருத்தரோடு உள்ள காழ்ப்புணர்வுல ஒரு சம்பவத்தை மனசுல வச்சுக்கொண்டு நான் பேசல. சமூகம் இது பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த செய்தியை சொல்லி முடிக்கிறேன். எங்களை விட்டு விடை பெற்று செல்லுகின்றவர் அமைதியாக, மிகவும் அமைதியாக மார்க்கத்தோடு தன்னுடைய பிள்ளைகளையும் வளர்த்து அவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து வைத்துவிட்டு திடீரென்று எங்களை விட்டு விடை பெற்று சென்றிருக்கிறார். அவளை அல்ல அவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும், அவரை மன்னிக்க வேண்டும். அவரை வைத்து அவரை வைத்தும் இப்படியான ஒரு பாடத்தை அல்லாஹ் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறான் என்ற வகையில் அவரை அல்லாஹ் விசேடமாக மனு மறுமையில் கவனிப்பான் என்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. அது அவருக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். ஆனால் அந்த பாக்கியம் அவருக்கு கிடைத்தது என்று சொல்லி இந்த சமூகம் பாக்கியம் பெற்றுவிட்டது என்று நாங்கள் சொல்ல இயலாது. அவருடைய பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு நிறைவான நிறைவாக கொடுப்பானாக.
முஸ் சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கின்ற துர்ப்பாக்கியத்தை இல்லாமாக்குற பொறுப்பை நாங்க சுமந்து கொள்றதுக்கு எங்களை தயார்படுத்திக் கொள்வோமாக என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் எங்கள் அனைவரையும் மன்னித்து இந்த சமூகத்தின் எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு சிந்திக்கின்ற செயல்படுகின்ற நல்லவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.